கடைசி வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன். அதுவும் இல்லாமல் சைட் வாங்குறது மட்டும் இல்லை, வாங்கினதுக்கப்புறம் ரீசேல் பண்ணணும்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஏதாவது நீட் ஹெல்ப் வேணும், பட்டா ரிலேட்டடாக ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக எஸ்கேஜே கூடவே இருப்பாங்க. ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க நின்றுட்டு இருக்கோம் கேட்டீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போற வழியில ஒத்தக்கால் மண்டபம் அப்படிங்கிற ஊர் இருக்குங்க. அந்த ஒத்தக்கால் மண்டபத்துல இருந்து பல்லடம் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவேல தாங்க நம்ம நின்றுட்டு இருக்கோம். ரீசெண்டா நம்மள ஃபாலோ பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ரோட்ல இருந்து ஒரு ஐம்பது மீட்டர்லயும் நூத்தம்பது மீட்டர்லயும் ரெண்டு வீடியோ அப்லோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு வீடியோ கிழக்கு பார்த்த லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்துக்கும், மேற்கு பார்த்த லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆறு லட்சம்னு சொல்லி நியூ இயர் ஆஃபருக்காகவும் நம்ம அப்லோட் பண்ணோம். இன்னைக்கு நம்ம முன்னாடி பார்த்த அந்த எட்டு லட்சம் கிழக்கு பார்த்த லேண்டு மாதிரியே இன்னொரு ரெண்டு பிளாட் கிழக்கு பார்த்து நான் எடுத்துட்டு வந்திருக்கேங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு ஏழு லட்சம் ரூபாய்க்குங்க. எட்டு லட்சம் ரூபாய்க்கு கிழக்கு பார்த்த லேண்ட் போட்டிருந்தோம். இன்னைக்கு ஏழு லட்சம் ரூபாய்க்கு லேண்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பிளாட்டா இருக்குங்க. ஒன்னு வந்து முப்பதுக்கு ஐம்பது அப்படிங்கிற அளவுல மூன்றரை சென்ட்டும், இன்னொன்னு நாற்பதுக்கு ஐம்பது அப்படிங்கிற அளவுல நாலு புள்ளி ஆறு சென்ட்டும் தாங்க சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த ரெண்டு பிளாட்டும் ஒட்டுக்கா வந்து சேல் பண்றாங்க. நீங்க யாராவது ரெண்டு பிளாட் வந்து வாங்குறதுக்கு ஐடியா இருந்தாலும் சரி, இல்ல தனித்தனியா உங்களுக்கு மூன்றரை சென்ட் போதும் அப்படின்னாலும் தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிளாட் தாங்க சேலுக்கு வந்திருக்கு. சரியா கிழக்கு பார்த்து முன்னாடி முப்பது அடி ரோடு பேசுங்க. கிழக்கு பார்த்து ஒன்று வந்து பாத்தீங்கன்னா முப்பதுக்கு ஐம்பது அப்படிங்கிற அளவுல மூன்றரை சென்ட்டும், நாற்பதுக்கு ஐம்பது அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு சைட்டும் வந்துருது. ஓகேங்களா? நாற்பதுக்கு ஐம்பதுல நாலு புள்ளி ஆறு சென்ட்டும் ரெண்டு சைட் ஒட்டுக்கா சேலுக்கு இருக்குங்க. ஸோ இந்த ரீசெண்டாக நான் வந்து அந்த நியூ இயர் ஆஃபருக்கு ஒரு சைட் போட்டிருப்பேன். அந்த சைட்டுக்கு பக்கத்துலேயே தான் அமைஞ்சிருக்கு. ஆறரை லட்ச ரூபாய்க்கு வந்து நான் நியூ இயர் ஆஃபர்னு சொல்லி ஒரு சைட் போட்டிருந்தேன். ஸோ நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ இந்த சைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மேற்கு பார்த்து போட்டிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறது இந்த ஏரியாவிலே நீங்கள் வேணும்னு கேட்டதுனால இன்னைக்கு கிழக்கு பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த கிழக்கு பார்த்த சைட்டுக்கு ஏழு லட்ச ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாருங்க. எட்டு லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட் போகிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய சைட் எயிட் லேக்ஸ் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் அந்த ப்ளூ வேலி பக்கத்தில். இது தாராளமாக ரீசனபிளான ரேட் தாங்க கேட்குறாரு. ஸோ நீங்கள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா தாராளமாக வந்து இந்த லேண்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரியிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா D T C P அப்ரூவல்லேருந்து பட்டாலேருந்து எல்லா காப்பியும் கிளியராக இருக்குங்க. கிழக்கு பார்த்து ரெண்டு பிளாட் சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். முப்பது அடி ரோடு பேஸ்ல இருக்கு. இந்த லேண்டை சுற்றி நல்ல ஒரு அம்யூனிட்டிஸ், நல்ல ஒரு டெவலப்பிங்கான ஏரியா அப்படிங்கிறது நீங்க வந்து பார்க்கும்போது உங்களுக்கே புரியுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சரியா நீங்க ஒத்தக்கால் மண்டபத்தில் எடுத்துட்டாலும் சரி, செட்டிப்பாளையத்தில் எடுத்துட்டாலும் சரி, ரெண்டுமே டெவலப்பிங் ஏரியாங்க. நல்ல டெவலப் ஆகி ஒரு லெவல் வந்து பாத்தீங்கன்னா eight lakhs and above site போன ஏரியா. அதாவது நீங்க எவ்வளவு தேடினாலும் அது கீழே கிடைக்காத ஏரியா. அதுக்கு சென்டர்ல அப்படியே டெவலப் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஏரியால தான் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ நீங்க இந்த தவறு இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. ஸ்டேட் ஹைவே ரொம்பவே பக்கம். ஐம்பது அடி ரோடு உள்ள ஸ்டேட் ஹைவே ரொம்ப பக்கம். அதுல இருந்து நாற்பது அடி ரோடு உள்ள வருது. அதுல இருந்து முப்பது அடி ரோட்ல நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? நாற்பது அடி ரோட்ல கண்டினியூஷன்லேயே அமைஞ்சிருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வாங்க, நேரில் வந்து சைட்டை பாருங்க. சைட்டை பார்த்துட்டு நீங்க டிசைட் பண்ணுங்க. நல்ல ஒரு தெளிவான பிளாட் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேங்க. நேரில் நீங்க பார்க்கணும், சைட் விசிட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு ஸ்க்ரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. ஆனா இன்னும் கான்டாக்ட் பண்ணாம என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி வாய்ப்புகளை விடாதீங்க. ஸ்டேட் ஹைவேக்கு பக்கத்திலே கொண்டு வரதுன்னா இன்னைக்கு நீங்க வாங்கி போட்டாலும் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கக்கூடிய ஏரியா அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுக்காக இன்னைக்கு போன டைம் போட்ட வீடியோல வந்த சைட்டோட விலையோட ஒரு லட்ச ரூபா கம்மியில இன்னைக்கு போட்டிருக்கேன். ஸோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்று தான். ஸ்க்ரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் என்ன பார்க்க வாங்க, சைட்டை விசிட் பண்ணுவோம். நான் சொல்லக்கூடிய விலை கரெக்டுன்னு பட்டா மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணா போதுங்க. வந்து பார்த்துட்டு சைட் பிடிச்சுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு லீகல் பார்க்கறதா இருக்கட்டும், இல்லை லோன் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், டாக்குமெண்டேஷன் இருக்கட்டும், மூணுமே நான் பார்த்து கொடுத்துறேங்க. ஸோ நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.